ஒவ்வொரு குடும்பத்திலும் ஈசுவர பூஜை நடக்க வேண்டும். சௌகரியப்பட்டவர்கள் விஸ்தாரமான பூஜைகளை எடுத்துக்கொண்டு செய்யலாம். சௌகரியமில்லாவிடில் சுருக்கமாகச் செய்தாலும் போதும். எல்லா குடும்பத்திலும் ஒரு மணி சத்தம் கேட்க வேண்டும். ஈசுவரன், அம்பாள், விஷ்ணு, விநாயகர், சூரியன் இந்த ஐந்து பேருக்கும் மூர்த்தி வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதற்கு பஞ்சாயதன பூஜை என்று பெயர். அங்கங்களோடு விக்கிரகங்களாக இல்லாமல் இந்த ஐந்தையும் இயற்கையாகவே கிடைக்கும் ஐந்து வஸ்துக்களில் ஆவாஹனம் செய்து பூஜை செய்வது ஒரு சம்பிரதாயம். ஆவாஹனம் பண்ணி, நாலு உத்தரணி தீர்த்தத்தில் அபிஷேகம் பண்ணி, சந்தனம், குங்குமம் அக்ஷதை வைத்து அர்ச்சனை செய்து நைவேத்தியம் காட்டலாம். ஷண்மத ஸ்தாபனம் என்று வருகிறபோது சங்கர பகவத்பாதாள் இவற்றோடு சுப்பிரமணிய உபாசனையையும் நிலைநாட்டினார். எனவே மேலே சொன்ன ஐந்தோடு நாமும் ஒரு வேலை வைத்து வேலாயுதனான குமார சுவாமியையும் பூஜிக்கலாம். வீட்டிலே இருந்தால் மகா நைவேத்தியம் எனப்படும் அன்னத்தை சுவாமிக்கு காட்ட வேண்டியது அவசியம். நைவேத்தியம் செய்தால் சுவாமி எங்கே சாப்பிடுகிறார் என்று சிலர் கேலியாக கேட்கிறார்கள். நிவேதனம் என்றால் சுவாமியைச் சாப்பிடச் செய்வது என்று அர்த்தமேயில்லை. நம் நினைவைச் சுத்தமாக்கிக் கொள்ளத்தான் பூஜை முழுவதுமே தவிர அவருக்கு எதனால் ஆவது எதுவுமில்லை. நிவேதயாமி என்றால் அறிவிக்கிறேன் என்றுதான் அர்த்தமே தவிர உண்பிக்கிறேன் என்று அர்த்தமில்லை. அப்பனே, இந்த வேளைக்கு உன் கருணையில் நீ இந்த அன்னத்தை கொடுத்திருக்கிறாய் என்று அவனுக்கு தெரிவித்துவிட்டு அவனுடைய நினைவோடு உண்ண வேண்டும். எங்கும் இருக்கும் அவன் நாம் இருக்கச் சொல்லும் இடத்தில் நாம் கிரகிக்கும்படி நிற்பான். கல், மண், செம்பு முதலிய எந்த பிம்பத்தில் வைத்து கூப்பிட்டாலும் வருவான். அப்படிப்பட்ட யோக்கியதையும் கருணையும் அவனுக்கு நிச்சயமாக இருக்கிறது. இல்லை என்றால் அப்படிப்பட்ட சுவாமி நமக்கு வேண்டவே வேண்டாம். அவனை பூஜை என்று வைத்து ஒவ்வொரு குடும்பத்திலும் கூப்பிட்டு அவனால் கொடுக்கப்பட்டதை உபயோகிக்கிறோம் என்று அன்றாடம் அறிவிக்க வேண்டும். இப்படிச் செய்து வந்தால் ஈஸ்வரனுக்கு நிவேதனமாக அர்ப்பிக்கத்தக்கதைத் தவிர வேறெதையுமே நாம் உபயோகிக்கக்கூடாது என்ற பக்குவம் நாளடைவில் உண்டாகும். நல்லவர்களாவோம்.